Hi friends, Monday market எப்படி போகும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிஃப்டியில் மண்டே மார்க்கெட்ஸ் ஒரு நல்ல டவுன் வந்ததால் நாளைக்கு மார்க்கெட் இதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா இதுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா இதுக்கு கீழே வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். வந்துட்டு ரிவர்ஸ் கேண்டில் இங்கே என்ன ஃபார்ம் ஆகுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ரிவர்ஸ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா மார்க்கெட் மேலே போயிட்டு அகெயின் இப்படி போக சான்சஸ் இருக்குது அதிகம். ஸோ இல்லை இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா புட் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது வரையும் புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. கால் சைடுக்கே மண்டே மார்க்கெட் அன்றைக்கி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் இதை டச் பண்ணுற வரையும் மார்க் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ட்ரேடை எக்ஸிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே எடுக்க வேண்டாம். அதே போல் மார்க்கெட்டை வந்து துரத்திட்டு போயிட்டு ட்ரேட் எடுக்க வச்சிக்காதீங்க. அது உங்கள் லாஸை தான் அதிகப்படுத்தும். அதே போல் ஃப்ரைடே மார்க்கெட் அன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல ட்ரேடெல்லாம் கிடச்சிது. எப்படின்னா நிஃப்டியில் இதுதான் கால் சைடு. கால் சைடில் நமக்கு Stoploss ஹிட் ஆகிடுச்சு. பட் புட் சைடில் நம்மளோட கான்செப்ட் படி ஒரு நல்ல Trade. கான்செப்ட் நம்மளோட கான்செப்ட் என்னென்னா, ஒரு நல்ல கீழே வர மார்க்கெட், ஐ மீன் புட் சைடில் நல்லா கீழே வந்துட்டு இருக்கு. அங்கே ஒரு க்ரீன் கேண்டில் ஓப்பன் ஆச்சுன்னா அந்த க்ரீன் கேண்டிலை மூணாவது கேண்டில் இல்லை நாலாவது கேண்டில் ரீடெஸ்ட் எடுக்கும் போது Trade EXIT பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அடுத்த கேண்டிலை நீங்கள் ரீடெஸ்ட் வந்துட்டுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிங்கன்னா அது அதுக்கு கீழே கேண்டில் க்ளோஸ் வச்சிரும். எப்பயுமே மூணாவது நாலாவது கேண்டில் ரீடெஸ்ட் வரும்போது வெயிட் பண்ணுங்கள். அப்போ எடுத்தீங்கன்னா Trade ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். இன்கேஸ் கேண்டில் இங்கேயே க்ளோஸ் ஆகி அதுக்கு மேலே போக சான்சஸ் இருக்குது. ஆனால் அதை துரத்திட்டு பண்ணக்கூடாது. மார்க்கெட் அகெயின் ரீடெஸ்ட்டு இதை டச் பண்ணுற வரையும் வெயிட் பண்ணணும். இதை டச் பண்ணாதான் நம்மளோட Trade, இல்லைன்னா Trade எதுவும் இல்லை. இந்த ஃபார்மெட்டை எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் Trade கிடைக்கும், ஒரு நாள் Trade கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற Trade நல்ல ப்ராஃபிட்டில் போய் ரீச் பண்ணுவீங்க. அதே போல் கால் சைடில் நமக்கு லாஸ் ஆனாலும் புட் சைடு நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சதால ஸோ அது ஈக்குவலாகி நமக்கு ஒரு மினிமம் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். மினிமம் ஒரு டூ Trade எடுத்துனாவே டூ லாட் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் போஸ்ட் அனலைஸ். நம்ம மண்டே மார்க்கெட் அன்றைக்கி பார்ப்போம் மார்னிங். அதே போல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.